திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அஸ்வத்தாமன் மெய்யூர், மஞ்சம்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கைக்குழந்தைகளை வாங்கியபடியும் முதியவர்களிடம் அன்பாக பேசியபடியும் வாக்கு சேகரித்தார். அங்குள்ள முத்துமாரியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பின்னர் கற்பூர ஆரத்தி தட்டுடன் தீபாராதனையை மக்களுக்கு காட்டிய அவர் தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது, தாமரைக்கு போடணும். இப்போ மாற்றி போட்டு தாமரைக்கு எழுதி வைங்க எல்லாரும்.
ஏன்னா நம்ம வந்து விவசாயிகளுக்கு உண்டான தொழிற்சாலை, கரும்பு விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கிறது, நெல் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கிறது, அது மூலமா இளைஞர்களுக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கிறது. தாமரைக்கு ஓட்டு போடணுமா? என்ன கட்சிக்கு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.